Welcome back to Sadhana's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் Fried Chicken Gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Chicken கிரேவிக்கு தேவையான பொருட்கள்: 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, 2 ஆனியன் நல்லா நறுக்கினது, தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 தக்காளி, 1 table spoon chilli powder, 1.5 table spoon garam masala, 1/2 table spoon மஞ்சள் தூள், அரை லெமன் புளியறதுக்கு, கொஞ்சம் கொத்தமல்லி. அதுக்கப்புறம் கடைசியாக Chicken 65 எங்கள் அம்மா ஆல்ரெடி பொரித்து வச்சுருக்காங்க எனக்காக. முதல் ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. லோ டெம்பரேச்சரில் வைங்க. அடுத்து கொஞ்சம் ஆயில் ஊற்றுங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, பிரியாணி இலையை போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஆனியனையும் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணால் வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். திருப்பியும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பச்சை வாசனை போனோன்னே தக்காளி ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது மஞ்சளை ஆட் பண்ணோன்னா தக்காளி நல்லா வேகமாக வதங்கிடும். அடுத்து ஒரு லிட்டு வச்சு மூடிடலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா வந்துருச்சு. கரம் மசாலாவையும் சில்லி பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ Chicken ஆட் பண்ணிடலாம்.
மசாலா எல்லாம் சிக்கனில் நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் கிளறி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. மசாலாவோட ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போ நம்ம லெமனை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலையை மிக்ஸ் பண்ணிக்கலாம். திருப்பி ஒரு கிண்டு கிண்டி சர்வ் பண்ணிடலாம். Fried chicken gravy is ready. Taste பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனே அமைக்கிடுங்க. பாய்.